நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து ஒரு புக்கு எழுதுகிறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு முகவுரை நாம் எழுதலாம், அதற்கு உண்டான முடிவுரையையும் நாம் எழுதலாம். ஒரு சினிமாவுக்கு கதை எழுதுகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த கதையின் ஆரம்பம் நாம் எழுதலாம், முடிவும் நாம் எழுதலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையை பற்றிய முகவுரையும் முடிவுரையும் நம்மால் எழுத முடியுமானா கட்டாயம் முடியாது. அதுபோல தான் அனைவருடைய வாழ்க்கையும் நம்ம கையில் கிடையாது, அடுத்தவங்களுடைய கையில் தான் இருக்குது அப்படின்றதும் ஒரு தகவல். அதே போல் நமக்கு ஆல்ரெடி நிறைய பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனை இருக்கும்போது பார்த்திங்கன்னா இலவசமாக நம்மளுக்கு இன்னும் ரெண்டு பிரச்சனை கூட கூடவே வரும். இலவசமாக கிடைக்கக்கூடிய காலண்டர் போல் ஜனவரி மாதத்தில் நம்ம வீட்டில் நாலஞ்சு காலண்டர் இருக்கும். இருந்தாலும் பல இடங்களில் பல கடைகளிலிருந்து இலவசமாக நமக்கு காலண்டர் கிடைக்கும். அதில் இருக்கக்கூடிய தேதிகள் எல்லாத்தையும் நம்மளுக்கு பயன் உள்ளதோ இல்லையோ கிழிச்சி தான் ஆகணும். அந்த மாதிரி தான் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அதை எதிர்கொண்டு தான் ஆகணும். அதுதான் மனித வாழ்க்கை அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். myv three adsல இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா உறுப்பினர்களும் எதிர்பார்த்தபடி நமது நிறுவனத்தினுடைய எம்டி அவர்கள் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு இன்னைக்கு. உண்மையிலே அந்த பதிவை கேட்கும் பொழுது ரொம்ப மன வருத்தமான ஒரு பதிவாக இருந்தது. ஆல்ரெடி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, யூடியூப் சேனலில் போட்டிருக்காரு, MD forum YouTube சேனலில். பார்க்காதவங்க பாருங்கள். ஸோ நான் சொல்லக்கூடிய தகவலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதில் எம்டி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், நிறுவனத்துக்கு நிறைய இடங்களில் இருந்து அழுத்தம் கொடுத்துருக்காங்க. கார்ப்பரேட் நிறுவனம், அரசியல் சார்ந்த சில பிரச்சனைகள், ஆல்ரெடி நம்ம நிறுவனத்தின் மீது கொடுக்கப்பட்ட சில புகார் தொடர்பு காரணமாக நிறைய அழுத்தம் இருக்குது. தனி மனிதன் எனக்கு எவ்வளோ ப்ரெஷர் கொடுக்கணுமோ அவ்வளோ ப்ரெஷரை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து இந்த பிரச்சனைகள் இருந்து வெளியில் வந்து மக்களுக்கு உண்டான எல்லா பெனிஃபிட்டும் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாலையும் அந்த சூழலிருந்து என்னால் வெளியில் வர முடியாத அளவுக்கு தொடர்ச்சியாக பல வழக்குகளை கொடுத்து ஒவ்வொரு வழக்குக்கும் நம்ம கோர்ட்டுக்கு போகிற மாதிரி இருக்குது. அதுக்கு நம்ம முன்ஜாமீன் வாங்குற மாதிரியான சில சூழலாம் இருக்குது. அதனால தான் என்னால் எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாத ஒரு இக்கட்டான சூழலில் இப்போ இருக்கேன் அப்படின்ற மாதிரி வருத்தமான பதிவை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேற்று கூட குனியமுத்தூரில் ஒரு கேஸ் வந்து சார் மேலே ஃபைல் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கார். அவர் வாங்கின கௌரவ பட்டம் வந்து போலியானது அப்படின்னு ஒருத்தர் வழக்க போட்டிருக்கிறதா சொல்லியிருக்காரு. அவர் அதுக்குண்டான விளக்கமாக என்ன சொல்லியிருக்காரு, நான் வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறையில் பல வருடங்கள் சிறப்பாக பணிபுரிஞ்சதுக்காக ஒரு அமைப்பு எனக்கு அதை கொடுத்துருக்காங்க. செஞ்சதுக்காக தான் நான் அந்த டாக்டர் பட்டத்தை வாங்கியிருக்கேன், கௌரவ டாக்டர் பட்டமே தவிர பட்டம் வாங்கிட்டு நான் இந்த பிஸ்னஸை பண்ணவே இல்லை அப்படின்னு அதற்குண்டான விளக்கமாக கொடுத்துருக்காரு. அதே போல் பார்த்தீங்கன்னா நிறுவனம் இந்த இக்கட்டான சூழலில் இருந்து கடந்து வருவதற்கு உண்டான எல்லா வேலைகளையும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் நம் நிறுவனத்தின் மீது நம்பிக்கை கொண்டு காத்திருக்கும் அனைத்து மக்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ உங்களை நான் என்றைக்குமே கைவிட மாட்டேன். நிறுவனத்தை மறுபடியும் நான் பழையபடி நடத்தியே தீருவேன், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த இக்கட்டான சூழலிருந்து நான் கண்டிப்பாக மீண்டு வருவதற்குண்டான அனைத்து வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு உறுப்பினர்கள் உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை அப்படின்றதும் சொல்லியிருக்காரு. இன்னொரு முக்கியமான தகவல் என்னென்னா, இந்த பிரச்சனையை இனிமேல் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு நார்மலான myv three ads run பண்ணணும் அப்படின்றதுக்காக சில முக்கிய முடிவுகள் எடுப்பதாக சொல்லியிருக்காங்க. என்ன முடிவு எடுக்க போகிறார் அப்படின்றத இன்றைக்கி வீடியோவில் ஈவினிங் சொல்கிறதா சொல்லியிருக்காரு. ஸோ அது எந்த மாதிரியான முடிவு இருக்கும் அப்படின்னா எல்லா மக்களும் பயன்பெற வகையில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கூடவே இன்னொரு தகவல், நான் எடுக்கும் முடிவு உங்களுக்கு ஓகே அப்படின்னு சொல்லி நீங்கள் அக்செப்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நிறுவனத்தை நான் மீண்டும் முறையாக சரியாக என்னால் நடத்த முடியும், அதற்கு மக்களினுடைய ஒத்துழைப்பு ரொம்ப ரொம்ப தேவை அப்படின்றதையும் ஒரு உருக்கமான பதிவாக சொல்லியிருக்காரு. ஸோ உறுப்பினர்கள் நாம் எல்லாரும் நிறுவனத்தினுடைய எம்டி என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுக்கு எல்லாருமே கட்டுப்பட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு உண்டான இந்த பெனிஃபிட் எல்லாமே தொடர்ந்து கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ ஒரு தனி மனிதனாக இத்தனை லட்சம் மக்களுக்கு அவரால் என்ன செய்ய முடியுமோ அதை இது வரைக்கும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார். இனிமேலும் அவர் தொடர்ந்து செய்வதற்கு நம்மளுடைய ஒத்துழைப்பு, நம்மளுடைய இந்த பொறுமை அப்படின்றத அவருக்கு ஆதரவாக கொடுத்து அவர் என்ன முடிவு எடுப்பார் அப்படின்றத ஈவினிங் வெயிட் பண்ணி பார்க்கலாம். சப்போஸ் ஒருவேளை இன்றைக்கி முடியலைன்னா கூட நாளைக்கு கூட அந்த முடிவு எடுக்கலாம். ஸோ அதற்கான காரணம் என்ன, அந்த முடிவு என்னவா இருக்கும் அப்படின்றத எல்லாரும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நல்லதை எப்போதும் நினையுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். சில நபர்கள் இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட சொல்லியிருந்தாங்க, எம்டி வரமாட்டார், அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அக்கௌண்டெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்றத எம்டி அவர்கள் வந்து இப்போ நமக்கு தகவல் கொடுத்துருக்காரு. ஸோ இது வரைக்கும் அவர் வரல, தகவல் கிடைக்கல அப்படின்ற மாதிரி ஒரு மன பதட்டத்தில் இருந்தோம். இப்போ வந்துட்டார், அடுத்தது என்ன முடிவு எடுக்கிறோம் அப்படின்றதையும் அவர் சொல்லிட்டாரு. அது என்ன முடிவு அப்படின்றது தான் நாம் தெரிஞ்சுக்கிறதுல காலதாமதம். என்னவா இருக்கும், கண்டிப்பாக நல்லதாவா இருக்கும் அப்படின்றத இதன் மூலமாக சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.